ஒரே பிறவியில் புத்தத்துவம் பெற்ற திபெத் மகாயோகி மிலரேபா. தியான சாதனை சத்திய போதனை. கானம் இருபத்தி நான்கு. பர்தர்பம் என்பவர் வீட்டிற்கு மிலரேபா பிச்சை கேட்க சென்றார். தள்ளாடியபடி கிழவி ஒருத்தி கை நிறைய சாம்பலுடன் அவரை தடுத்து நிறுத்தி கண்டபடி திட்டி தீர்த்தாள். ஓ தரித்திரனே, பிச்சை வாங்கி தின்னும் சந்நியாசி, எங்கும் உன்னை கண்டதில்லை. கோடை காலத்தில் பாலுக்காகவும் குளிர்காலத்தில் தியானத்திற்காகவும் ஆங்காங்கே சுற்றி திரிவர். ஏனோ உன் மீது எனக்கு சந்தேகம் எழுகிறது. நீ என் பிள்ளைகளின் நகைகளை மாயம் செய்து ஏமாற்றி திருட வந்துள்ளாய் என தள்ளாடி நடுக்கத்துடன் பெருத்த கூச்சலிட்டு தம் கையிலுள்ள சாம்பலை அவர் மீது வீச நினைக்கையில் மிலரேபா இவ்வாறு கூறினார். சற்று பொறு கிழவியே, நான் உரைப்பதை கேள் என்று கூறியபடி பாடத் தொடங்கினார். ஒன்பது அர்த்தங்கள். மங்களகரமான சொர்க்கம் மேலே, துன்பம் மிகு மூவித குறை தளங்கள் கீழே. இதற்கு நடுவில் உள்ளவர்கள் எவரும் தத்தம் பிறவிகளை சுயேட்சையாய் தேர்வு செய்யார். அம்மூன்றும் உமக்குள் நிலைமையாக உள்ளது. ஓ கிழவியே, உமக்கு கோபம் அதிகம். தர்மம் என்றால் உமக்கு விருப்பமில்லை. உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் உரைத்த தர்மங்களை கடைபிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். ஓ அன்பிற்குரிய கிழவியே, பொறுமையுடன் ஆலோசி. முதலில் நீ இங்கு வருகை தந்தபோது குழந்தைகளை பார்த்து கொள்ளும் ஆயாவாக இருக்க கனவு கண்டாயா? காலையில் நீ படுக்கையை விட்டு எழுந்தது முதல் இரவு படுக்கும் வரையில் இந்த இடைப்பட்ட காலத்தில் நீ வீட்டு வேலைகளை நன்கு செய்கிறாய். இப்பணியில் நீ முழுமையாக மூழ்கி விடுவாய். ஓ கிழவியே, நீ சம்பளம் வாங்காத வேலைக்காரி. உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் உரைத்த தர்மங்களை கடைபிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. வீட்டு எஜமானன் மிகவும் இன்றியமையாதவன். ஏனென்றால் கோரியதை வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்ய ஆதாயம். மேலும் உனக்கு பிடித்தமானவர்கள் மகன், மருமகன்கள். இம்மூன்றிற்கும் நீ கட்டுப்பட்டே இருக்கின்றாய். ஓ கிழவியே, அதில் உனக்கென்று எதுவும் பங்கில்லை. உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் உரைத்த தர்மங்களை கடைபிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. உன்னிடம் தேவைக்கு மீறி இருந்தாலும் நீ திருட செய்கின்றாய். உனக்கு ஏதேனும் தேவைப்படின் களவு புரிவாய். உனக்கு பிடிக்காதவரோடு வாக்குவாதம் முற்றி போய் அடிபட்டாலோ அல்லது உயிர் பிரிந்தாலோ சிறிதும் கவலைப்பட மாட்டாய். இம்மூன்று விஷயங்களுக்கும் கர்த்தா நீயே. ஓ கிழவியே, நீ எதிர்களை எதிரிகளை எதிர்கொள்ளும் பொழுது பெருஞ்சினங்கொண்டு கொதித்து எழுவாய். உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் போதித்த தர்மங்களை கடைபிடி.
இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. மற்ற பெண்களின் மீது அனாவசியமான பேச்சுக்கள், அப்படி அவர்கள் நடவடிக்கை மீது எதற்கு உனக்கு இத்தகு ஆதங்கம் குதூகலம்? உன் மகன் மருமகனின் விவகாரங்களின் மீது கவனம் செலுத்து. அக்கம் பக்கத்திலுள்ளோர் உற்றார் உறவினர் குறித்த பேச்சுக்கள் என்றால் அலாதி விருப்பம். இம்மூன்று விஷயங்கள் என்றால் மெய்மறந்து போவாய். இத்தகையான அற்ப விஷயங்களை பேசி திரிவதால் பிறர் உம்மை மரியாதைக்குரியவர் என்று போற்றுவார்களா? உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் போதித்த தர்மங்களை கடைபிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. உம்மை நாற்காலியிலிருந்து எழுப்ப ஆட்டை இழுப்பதைப் போல இழுக்க வேண்டும். தடாலென நீ உட்கார்ந்தால் பூமி கல் எல்லாம் அதிர்ந்து போகும். இந்த தள்ளாடும் வயதில் புத்தி மந்தம், சிறிதும் ஒத்துழைப்பு தராத உன் சரீரம். ஓ கிழவியே, உமக்கு மாற்று வழியில்லை, தவறாது கடைபிடிக்க வேண்டியதே. உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். இதில் உனக்கு மாற்றம் எங்கு ஏற்பட்டது என்ற விஷயம் புரியும். உமது சருமம் சுருக்கங்களுடன் நசுங்கியுள்ளது. உமது மெலிந்த உடலில் இருந்து எலும்புகள் குத்தி கொண்டு வெளியே நீண்டுள்ளது. உமக்கு செவிடு, ஊமை, குருடு, வக்ரபுத்தி, நீ மூவிதமாக விகாரமாய் தோற்றமளிக்கின்றாய். உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் போதித்த தர்மங்களை கடைபிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. உன் உணவு தேநீர் குளிர்ந்து கெட்டு போயுள்ளது. நீ மாட்டிக்கொண்ட கோட்டை எரி கிழிந்து போயுள்ளது. உம் படுக்கை உமது உடலை கிழிக்கும் அளவிற்கு கனமாக கல்லாக மாறியுள்ளது. இம்மூன்றும் நித்தியம் உமது உடன் பிறப்புகளை. ஓ கிழவியே, பாதி பெண்ணாகவும் பாதி நாயாகவும் எத்தகு அருவருப்பூட்டுபவளாய் இருக்கின்றாய் நீ. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக புரிந்துவிடும் உனக்கு. உமக்கு உன்னத பிறவி மோட்சமும் வேண்டுமாயின் பகலில் பகல் நட்சத்திரங்களை மிக சுலபமாய் காணலாம். இத்தகு நீச்சமான சம்சார பந்தத்தில் அடிக்கடி விழுவது என்றும் நடப்பதே. இப்பொழுது உன் இதயம் முழுவதும் வருத்தமும் பயமும் நிரம்பியுள்ளது. சற்று நன்றாக கவனித்துப் பார். மரண சமயம் நெருங்குகிறது. ஓ கிழவியே, நீ தைரியத்துடன் மரணத்தை எதிர்கொள்வாயா? உன் ஆலோசனைகளை வினவு, உன் புத்தியை தீட்டு, நீ புத்தர் போதித்த தர்மங்களை கடைப்பிடி. இதற்கு உனக்கு தக்கதொரு நம்பிக்கையுள்ள குரு அவசியம். அப்பொழுது எல்லா விஷயங்களும் முழுமையாக பொருந்துவிடும் உனக்கு. ஒன்று, மூன்று வித குறை தளங்கள்: நரகவாசிகள், பசிப்பேய்கள் மற்றும் விலங்குகள். இம்மூன்றும் மனிதனின் மனதை பொறுத்து, எண்ணங்களை பொறுத்து, அவற்றின் வழிகள் அல்லது விதானங்களை பொறுத்து அவற்றின் ஜென்மங்கள் இருக்கும். மானிடன் பிறவி எடுக்கும் சமயத்தில் சுதந்திரம் இருக்காது. வினை பயன்களை பொறுத்தே பிறவி அமையும்.
கானம் இருபத்தி ஐந்து. ஷிண்டோர்மோவிடம் மிலரேபா இவ்வாறு கூறுகின்றார். ஓ பிரியமான தோழியே, அதி உன்னத தர்மம் கடைபிடிக்கும் சான்றோர்கள் தவிர மற்ற ஏனையோர் பிறப்பு, பிணி, முதுமை, மரணம் இவைகளில் பாதிப்பர். இச்சத்தியம் மனதில் ஏற்றி பயபக்தியுடன் செயல்படுங்கள். மரண சமயம் நெருங்கும் நேரம் இவ்விஷயம் இக்கருத்துக்கள் யாவும் நினைவிற்கு வந்து தர்மம் கடைபிடிக்க ஏதுவாயிருக்கும் அல்லவா என்று பாடத் தொடங்கினார். பௌத்திக உலகின் ஜீவிகளான நாம் அனைவரும் பிறப்பு, பிணி, மிது முதுமை, மரணம் என்ற நதியில் மூழ்குகிறோம். இப்பூமியின் மீது துன்பக் கடலை தாண்டுபவர் எவர்? துன்பங்கள் இருள் எனும் அலைகளுக்கு இடையில் சிக்கி தவிக்கின்றோம். பிரவாகத்தில் மூழ்கி திளைக்கின்றோம். இத்தகு உலகில் அரிதாக மகிழ்ச்சி அடைகிறோம். வருகின்ற கவலைகளெல்லாம் தடுக்கின்றோம். போக பாக்கியங்களை அனுபவிப்பதில் அதிகமாக பாவங்களை சேமிக்கின்றோம். இந்த எல்லா துன்பங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டுமென்றால் தீய வினைகளை ஒதுக்க வேண்டும். காலம் நெருங்கும் வேளையில் புத்தியுள்ளவன் கட்டாயம் தர்மத்தை கடைபிடிப்பான். கானம் இருபத்தி ஆறு. ஜனனம் குறித்த இன்னல்கள் எவ்வாறு இருக்கும் என்பதை நான் அறியேன். அதை அறிந்து கொள்ள எப்படி தியானம் செய்வது? தயவு செய்து சில ஆலோசனைகளை தந்தருளுங்கள் என ஷிண்டோர்மோ கேட்டதற்கிணங்க மிலரேபா இவ்வாறு பாடுகிறார். ஓ என் விசுவாசத்திற்குரியவளே, உங்களுக்கு ஜனன வேதனை குறித்து விளக்குகிறேன். ஜனன மரண தலங்களில் சுற்றித் திரியும் ஜீவி ஆழ்மனதில் சைத்தன்யத்தில் சர்ம பீஜங்களுடன் காம வேடத்தில் தாயின் கருப்பைக்குள் தள்ளப்படுகிறது. அங்கு அதற்கு மீன் போல தோன்றும் சிறியதாய் இருக்கும் குகையில் சிக்கிக்கொள்ளும். கீழ் மற்றும் இரத்தத்தில் உறங்கும். அசுத்தத்தினால் நிரம்பி போய் வருந்தி கொண்டிருக்கும். தீவினைகளின் பலனால் கெட்ட உடலை எடுக்கும். முற்பிறவிகளெல்லாம் நினைவில் இருந்தாலும் ஒரு வார்த்தை கூட பேசாது. சூட்டினால் வெந்தும் உடனே குளிரால் குளிர்ந்து கெட்டியாகிவிடும். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு விபரீதமான துன்பங்களால் கர்ப்பம் வெளியே சிரவணங்களை பிடித்து விழுக்கப்படுகிறது. கர்ப்பத்திலிருந்து வெளியே வரும்போது அதன் தலை நசுங்கி போகும். அதனுடைய சிறிய சரீரம் தாயின் மடி மீது இருக்கையில் பறவையை துரத்தி செல்லும் கழுகு போல இருக்கும். சிசுவின் இளம் உயிர் உள்ளபோதே தோலை உரித்தாற் போல இருக்கும். தொப்புள் கொடியை கத்தரிக்கையில் முதுகெலும்பின் வலி பொறுக்க முடியாமல் துடிதுடிக்கும். ஊஞ்சலில் போட்டு ஆட்டும் போது சிறைச்சாலையின் கைதிகளாய் தோன்றும். எவரொருவர் மறுபிறவி வேண்டாம் என எண்ணுவதில்லையோ அவர்கள் இந்த ஜனன வேதனையை தவிர்க்க முடியாது. பக்தியை தள்ளி போடுவதற்கு நேரமில்லை. ஒவ்வொருவருக்கும் மிக்க அவசியமானது பவித்ர தர்மம். மனம், சொல், செயல் யாவையும் ஒருங்கிணைத்து புத்தர் போதனைகளை தவறாது கடைபிடிக்க வேண்டும்.
கானம் இருபத்தி ஏழு. சிண்டோர்மோ முதுமையின் போது படும் இன்னல்கள் பற்றி விவரியுங்கள் என கேட்டதற்கிணங்க மிலரேபா இவ்வாறு பாடத் துவங்கினார். ஓ தயை கொண்ட தொண்டர்களை கேளுங்கள். முதுமையின் துன்பங்கள் பற்றி விவரிக்கிறேன் கேளுங்கள். பலவீனமான முழுமையாக நலிவுற்ற அச்சரீரம் காண்பதற்கு மிகவும் கவலையாக இருக்கும். மேற்படும் முதுமையை கண்டு திகில் அடைவதைத் தவிர எவர் உதவி புரிவர்? முதுமை அடைந்துவிட்டது என்றாலே அவர்களுக்கு நேராக உள்ள அவர்களின் சரீரம் வளைந்துவிடும். உறுதியாக அடி வைக்க வேண்டும் என்றாலும் தானாகவே நடுங்கிக் கொண்டிருப்பர். கருத்த முடி பழுத்து போய் வெளுத்துவிடும். கண் பார்வை மங்கலாகி போகும். மயக்கத்தால் தலை நடுக்கமுறும். நன்றாக கேட்கும் காதுகள் கேளாது. சிவந்த கண்கள் ஒளிமங்கி போகும். இரத்த ஓட்டம் குறைந்து போகும். முகத்திற்கு அழகு தரும் மூக்கு சுருங்கி இருக்கும். உறுதியான பற்கள் எலும்புகள் நீண்டு வெளியே வரும். நாக்கு பலமிழந்து வாய் குளறுவார்கள். மரணம் நெருங்க நெருங்க துயரங்கள் ரணம் அதிகமாகும். எவரொருவர் உணவை நண்பர்களை சம்பாதித்து உள்ளனரோ அவர்கள் தொடர்பு அப்படியே நீடிக்காது. அதிக கவலை சுமக்கக்கூடாது என்ற முயற்சியில் இன்னும் அதிகமாக துன்பங்கள் அனுபவிப்பார்கள். எவரொருவர் மக்களுக்கு உண்மையானவர்களாக இருப்பார்களோ அவர்களை மக்கள் எல்லா சமயத்திலும் நம்ப மாட்டார்கள். எவரொருவர் மகனை மருமகனை அன்புடன் வளர்த்து ஆளாக்குவார்களோ தொடர்ந்து அவர்களே அவனுக்கு எதிரியாக மாறுவர். பதுக்கி வைத்ததெல்லாம் அவர்களுக்கு கொடுத்தாலும் அவர்கள் நன்றியுடையவர்களாக இருக்க மாட்டார்கள். அழியாதது எது என்ற சத்தியத்தை அறியாத வரை இந்த முதுமையில் அவர்கள் தர்மத்தை அலட்சியம் செய்தால் அவர்கள் கர்ம வினைகளுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று தெரிந்து கொள். இறுதி மூச்சு உள்ளவரை உன்னத தர்மங்களை கடைபிடிப்பது, சாதகம் செய்வது மிகவும் அவசியம். கானம் இருபத்து எட்டு. நீங்கள் கூறியவை நூற்றுக்கு நூறு உண்மை. நான் இவ் அனுபவங்களை எல்லாம் சுயமாக பெற்றுள்ளேன். இப்பொழுது எங்களுக்கு வியாதிகள் பற்றி விவரியுங்கள் என்று சிண்டோர்மோ கேட்டதற்கிணங்க சமாதானமாக மிலரேபா இவ்வாறு பாடத் தொடங்கினார். ஓ பிரியமான தொண்டர்களே, உங்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் பற்றி தெரியுமா? உங்களுக்கு வியாதிகளின் துர்பாக்கியம் பற்றி விளக்குகிறேன் கேளுங்கள். பலவீனமான இவ்வுடல் என்றும் வியாதிகளின் பிடியில் வீழ்ந்தபடி இருக்கும். ஆகையால் விபரீதமான இன்னல்களுக்கு ஆளாகும். வாதம், பித்தம் மற்றும் கபம் போன்ற தோஷத்தால் இச்சரீரம் பலவீனமடையும். வியாதிகள் எப்பொழுதும் போர் தொடுத்த வண்ணம் இருக்கும். ஆதலால் இரத்தம் மற்றும் இதர பொருட்கள் சூடேறும். அப்பொழுது உடல் உறுப்புகள் யாவும் வலியால் துடிதுடிக்கும். மிருதுவான மெத்தென்ற படுக்கையின் மீது உறங்கினாலும் வலியால் சுகமாக படுக்க இயலாது. முற்பிறவியின் பாவவினை பயன்களால் எத்தகு நல்ல உணவை கொடுத்தாலும் உண்டதெல்லாம் வாந்தி எடுப்பார்கள். எவ்வளவு குளிர்ந்த இடத்தில் படுக்க வைத்தாலும் சூட்டினால் எரிவது போலவே துடிதுடிப்பார்கள். அவனுக்கு இதமான போர்வையை போர்த்தினாலும் பனியால் உருகுவது போல குளிருக்கு நடுங்கி போவான்.
சொந்த பந்தங்கள் அனைவரும் ஒன்று கூடி சூழ்ந்திருந்தாலும் அவன் படும் துன்பத்தை வாங்கிக் கொள்ளவோ விளக்கவோ எவராலும் இயலாது. அனுபவமிக்க வைத்தியரோ தீய சாமியார்களோ அவனை சுற்றி இருந்தாலும் பழுத்த பாவம் கர்மவினை பயனால் அவனுக்கு உதவி எதுவும் செய்ய முடியாது. அந்த துன்பங்களையெல்லாம் அவன் ஒருவனே அனுபவிக்க வேண்டியதே. எவரொருவர் வியாதிகள் இல்லை என்ற சத்தியம் உணரும் வரை நிறைய துன்பங்களை அனுபவிக்க வேண்டியதே. வியாதி எப்பொழுது வரும் என்ற விஷயம் எவரும் அறியார். ஆகையால் உன்னத தர்மங்களை கடைபிடிப்பதே சிறந்த அறிவு. கட்டாயம் இது வியாதிகளை வெல்லும். முன்னும் பின்னுமாக மற்றும் மேலும் கீழுமாக ஓலையிட்டு கொண்டு துன்பத்தையே தெரிவிப்பான். கானம் இருபத்து ஒன்பது. மரணம் நெருங்கும் வேளையில் தர்மத்தை அதிகமாக கடைபிடித்தல் உத்தமம் என்று நினைக்கிறேன். மேலும் தயை கூர்ந்து எங்களுக்கு மரணத்தின் துன்பம் பற்றி விவரிக்குமாறு ஷிண்டோர்மா கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மிலரேபா இவ்வாறு பாடத் தொடங்கினார். துன்பம் மிக கொடியது, என் தொண்டர்களை கேளுங்கள். கந்துவட்டி செலுத்த வேண்டி வரும்போது படும் துன்பம் போன்றது. மரண சமயத்திலும் துன்பங்கள் அனுபவிக்க வேண்டி வரும். மரணம் நெருங்கும் தருவாயில் யமதூதுவர்கள் வந்து அழைத்து கொண்டு போவார்கள். தனவந்தர்கள் தனமளித்து மரணத்தை வாங்க முடியாது. கதாநாயகன் அதனை கத்தியால் வெட்டி எறிய முடியாது. அறிவுள்ள ஜாம்பவானும் அதனை மாயம் செய்து வெல்ல முடியாது. எத்தகு பண்டிதனாயினும் தனது வாக்குவாதத்தால் தள்ளி போட முடியாது. இங்கு துரதிருஷ்டவான் கெஞ்சி கூத்தாடினாலும் முடியாது. தைரியமுடவன் தைரியமுடையவன் தனது பராக்கிரமங்களை காட்ட முடியாது. சரீரத்தில் உள்ள நாடி நரம்புகள் எல்லாம் கூனி குறுகி போய் இரு மலைகளுக்கு நடுவே சிக்கி நசுங்கும். பார்வை மற்றும் உணர்வு குறைய தொடங்கும். திவ்யமான பண்டிதர்களும் புரோகிதர்களும் கூட பயன்பட மாட்டார்கள். மிகச்சிறந்த மருத்துவர்களும் கூட ஆசையை விட வேண்டியதே. மரணிக்கின்ற அச்சமயத்தில் எவரும் அவருடன் பேச முடியாது. காத்து ரட்சிப்பவர்கள் தேவர்கள் ஒன்று சேர மாயமாகி போவார்கள். எப்பொழுது மூச்சு முழுமையாக நிற்கவில்லையோ அப்பொழுது மரணத்தின் இறுதி கட்டத்தில் உடலிலிருந்து அழுகிய மாமிசத்தின் வாடை வரும். அது எப்படி இருக்கும் என்றால் எரியும் விறகின் மீது போடும் நெடிகொண்ட மிளகாயின் வாசனை. மரணத்திலும் கூட சிலர் பணம் குறித்தும் நல்ல நாட்கள், திதி, வார, நட்சத்திரங்கள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். இன்னும் சிலர் லௌகீக விஷயங்களை பற்றி சிந்திப்பார்கள். சிலர் தாம் சம்பாதித்து சேர்த்தவற்றை பிறர் அனுபவிக்கின்றார்களே என்று சிந்தித்தபடி இருப்பார்கள். ஆனால் மிகவும் பிரியமானவர்களின் அன்பு அல்லது மிக சிறந்தவர்களின் நட்பு பெற்றிருந்தாலும் தனது இறுதி யாத்திரை மட்டும் தனியாக செல்ல வேண்டியதே. பிரியமான நண்பன் மனைவியும் விட்டு செல்வார்கள். அங்கே மிகவும் நேசித்து அவனுடைய சரீரத்தை விறகினால் கட்டி எடுத்து செல்வார்கள். நீரிலோ நெருப்பிலோ தூக்கி போடுவார்கள் அல்லது வெகு தூரமான இடத்தில் விட்டு விடுவார்கள். ஓ என் நம்பிக்கைக்குரிய தொண்டர்களே, இறுதி வரையில் நமக்கு என்ன மிஞ்சியது? அமைதியாய் ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு எல்லா விஷயங்களையும் விட்டுக்கொண்டே செல்.
நாளை உன் மூச்சு இருக்கும்போது இந்த பூமியின் மீதுள்ள எந்த செல்வங்களும் உன்னை காப்பாற்றாது. அப்படியிருக்க எதற்காக நீ அவதிப்படுகின்றாய்? பேரன்பு மிக்க உன் உறவினர்கள் யாவரும் உன் பிணத்தை சுற்றி சூழ்ந்திருந்தாலும் கனப்பொழுதும் எவரும் உனக்கு உதவி புரிய முடியாது. எல்லாவற்றையும் விட்டு செல்ல வேண்டியதே என்ற விஷயம் தெரிந்திருந்தும் எல்லையில்லா அன்பும் அளவற்ற மோகமும் யாவும் பலனின்றி போகும். அந்த இறுதி கட்டம் நெருங்கும் போது உங்களை காப்பாற்றுவது தர்மம் ஒன்றே. ஓ என் தொண்டர்களே, நன்றாக முயற்சியுங்கள். மரணத்திற்கு உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உறுதியாய் நிர்மலமாக இருங்கள். இந்த மரண சமயத்தில் அப்பொழுது உங்களுக்கு பயமோ துன்பமோ இருக்காது. ஓம். தொடரும்.